Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பொங்கல் பரிசு தொகையை பற்றி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையை பற்றின முழு டீட்டெயில்ஸ் அப்படி தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து என்ன என்ன பொருட்கள் தர்றாங்க, எது எது விடுபடுது, அதை பற்றின டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஆயிரரூபாய் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னா வந்து அனைத்து குடும்ப அட்டைதாரர், அதாவது சர்க்கரை கார்டு, அரிசி கார்டு, இந்த ரெண்டுத்துக்குமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்காக வந்து எவ்வளவு மானியம் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா வந்து இருபத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு கோடி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ரேஷன் அட்டைதாரர் கணக்கெடுப்பு, அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து எவ்வளோ ரேஷன் அட்டை இருக்குது, அதிலிருந்து எவ்வளோ பேருக்கு கொடுக்குறோம், அதுக்கான மானியத்தை வந்து தான் இந்த மாதிரி ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கான அரசு ஆணை வெளியீடு தான். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ரொக்கம் குறித்து அறிவிப்பு இல்லை. அதாவது வந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுமா இல்லையா அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷனுமே அந்த அரசு ஆணையில் வந்து வெளியிடலை. அவங்க வெளியிட்டது வந்து ஒன் ஒன்றே ஒன்று தான். ஒன்று ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் மட்டும்தான் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து எந்த விதமான இதுவும் ஆயிரம் ரூபாயை பற்றி மென்ஷன் பண்ணவே இல்லை. அதன் அந்த நிலையில தான் எல்லாருக்குமே வந்து ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படுமா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் எழுந்துள்ளது. இதுக்காக தான் வந்து இனிமேல் வந்து தான் சொல்லுவாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறத வந்து. சப்போஸ் கொடுக்குறதா இருந்தால் இனிமேல் இந்த ஒன் இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்காமல் இருக்கிறதற்கும் வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அரசு ஆணையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரம் ரூபாயை பற்றி எதுவுமே மென்ஷன் பண்ணலை. அது ரூபாய் அதனால ஆயிரம் ரூபாய் வருமா என்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இன்னி வரை இருக்குது. Okay friends, thank you.